வணக்கம் உங்களே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசியிலிருந்து திண்டிவனத்துக்கு நம்ம 2 மாடு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 மாடு கொடுத்துருக்கோம். கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கன்றுக்குட்டியை வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்பிவிட்ருந்தோம். அவங்க வந்து மாடு வந்து செலக்ட் பண்ண விதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஹெச்எஃப், ஒன்று ஜெர்சி. சரியா? ஹெச்எஃப்லேயே வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் ப்ரீடாக தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா அவங்க கிளைமேட் எல்லாம் செட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெர்சியுமே நல்ல ஒரு தரமான ப்ரீடில் ஒரு முட்டை டைப் மாடு. மாட்டை பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியோட மிக்சிங் அதில் வந்து இருக்கும். அதனால் பாலோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா நல்ல திக்னஸ் வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அவங்க ஃபேட்டுக்காக ஊற்றுனாங்கனாலும் ஒரு நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும். சரியா? அது மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் நம்ம வந்து அவங்களுக்கு சேஃபான முறையில் நல்ல முறையில் அனுப்பி கொடுத்துட்டோம். நம்ம வந்து வெளியூருக்கு மாடு கொடுக்குறோம்னா என்னென்ன விஷயம் பண்ணுவோன்னு இருந்தேன்னா, மாடுகளை பொறுத்தவரையில் கொடுத்த பிறகு பார்த்திங்கன்னா கால்சியம் ஜெல்லு வந்து பார்த்திங்கன்னா விப்ராகால்னு ஒரு ஜெல் உண்டு. அந்த ஜெல்லு வந்து கிட்டத்தட்ட ஒரு 160 ரூபாலேருந்து 170 ரூபா வரும். அந்த மாதிரி ரேட்டில் உள்ள ஜெல்லு வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு ஒரு ஜெல்லு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு இடத்துல கட்டிடுவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட அதை ரெஸ்ட் எடுத்த பிறகு அப்புறம் தான் நம்ம அனுப்பி வைப்போம். சரியா? அது மாதிரி 2 மாடுகள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பெரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்திருக்குமேன்னு யோசிப்பீங்க. மாட்டை பொறுத்தவரையில் 2 மாடையும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு 10,000 ரூபா வாடகையில் செக் போஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோல்கேட் எல்லாமே ஃப்ரீ பண்ணி மொத்தத்துக்கு 10,000 ரூபாவில் கொண்டு கொடுக்குற மாதிரி பாதி டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். சரியா? அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி நம்மளுமே மாடை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க பார்த்திங்கன்னா உருப்படியான நல்ல ஒரு ஜாதி அழுத்தத்தில் நல்லா நல்ல கை கால் ஊக்கத்தில் உள்ள மாடு, நல்ல 4 காம்புக்கான இடைவெளிகளும் நல்லா இருக்கக்கூடிய ப்ரீடை பார்த்து நல்ல கறவை தெரிஞ்ச மாடுகளை மட்டுமே பார்த்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாடுகள் எல்லாமே ஒரு 10 வருஷ காலங்களுக்கு அவங்க கவலைப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. மாட்டை பொறுத்தவரையில் அந்த மோட்டி டைப் மாடு வந்து 2வது ஈத்து மாடு. சரியா? இன்னும் அவங்க வந்து ஒரு 3 ஈத்துக்கு வச்சுட்டு மாற்றினாங்கன்னா கூட நெக்ஸ்ட்டு நல்ல நல்ல ப்ரீடும் அவங்க எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரையில் நல்ல மாடு, நல்ல முறையான தீவனங்கள் மட்டும் அவங்க கொடுத்தாலே போதும். நல்லா பச்சை தீவனங்களும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வைக்கோலோ இல்லைன்னா அவங்க சைடில் கிடைக்கக்கூடிய தீவனங்கள் ஏதாச்சும் கொடுத்து மாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலில் கட்டாமல் ஒரு காலையில் நேரம் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 அல்லது ஒரு 8 மணி வரைக்கும் நல்லா வெயிலில் காலையில் வெயிலில் கட்டிட்டு சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கு பிறகு ஒரு 6:30 மணி வரைக்கும் வெளியில் கட்டினாங்கன்னா மாடுகள் நல்லாயிருக்கும். மாடுகளை ரொம்பவுமே வெயிலில் போடாமல் ஓரளவு நார்மலான நம்ம வீட்டில் போட்டு வளர்த்தா தான் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாட்டு பண்ணை நீங்கள் அமைக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்லைனா 2 வருஷத்துக்கு பிறகு ஆசைப்படலாம். நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம், வேப்ப மரம், புளிய மரம், மாமரம் இந்த மாதிரி மரங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டில் நல்லா நெருக்கமாகவே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில மரங்கள் உங்களுக்கு வேண்டானாலும் அந்த மாடுகளை மரத்தை வந்து நீங்கள் தூர தூக்கிக்கிடலாம். உங்களுக்கு தேவையான மரங்கள்லாம் நல்லா வச்சுக்கலாம். நிறைய புங்க மரம், பூவரசு மரம், இந்த மரங்கள்லாம் நல்லா வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இதெல்லாம் நிழல் தரக்கூடிய நல்ல ஒரு மரங்கள். இதெல்லாம் நீங்கள் போடுங்க. சரியா? அப்போ தான் வந்து வந்து ஹீட்லேருந்து நீங்கள் பாதுகாக்க முடியும். இன்னொன்று வந்து நீங்கள் வந்து மரங்கள் வைக்கிறது மட்டும் மேட்ரு கிடையாது. நீங்கள் அதை மாதிரி இப்போ மாட்டு பண்ணை அமைக்கிறீங்கன்னா பனை ஓலையில் நம்ம பழைய முறையில் மாதிரி பனை ஓலையில் செட்டு போடலாம். இல்லைன்னா தென்னங்கீத்துகள் இப்போ தென்னை ஓலைகள் மூலம் செட்டு போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ஷீட்டுகள் அந்த மாதிரி போடலாம். இப்போல்லாம் வந்து நம்மளோட ஷீட்டு போடுறவங்களே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷீட்டில் இருக்குது. ஷீட்டு கிடைக்கல பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெயிலோட தாக்கங்கள் இல்லாமல் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி பண்ணையிலலாம் அமைக்கக்கூடிய வந்து இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே மாதிரி டைப் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணையில் போடலாம். அதெல்லாம் பெரிய செலவுகள் கிடையாது. மொத்தத்துக்கு ஒரு 10,000 ரூபா வரும். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா லாங் லைஃபாக ஓடக்கூடியது தான். அது மூலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீராவி மாதிரி விழும், நல்லாவே இருக்கும். நம்மளும் இந்த மாடை அழகான முறையில் சேஃபாக ஏற்றி மாடுகளுக்கு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தென்னை நார்கள்லாம் போட்டு அழகான முறையில் ஏற்றி அனுப்பியாச்சு. 2 மாடுக்குமே நல்ல இடைவெளிகள் இருக்குது. ஏன்னா வண்டியை வந்து பெரிய வண்டியாக பார்த்துருந்தோம். ஏன்னா படா தோஸ்த் வண்டியில் i4 வண்டி பார்த்துருந்தோம், இருக்கையிலே பெரிய வண்டி. அதனால் மாடுகளுக்கு நல்ல ஒரு இடைவெளிகள் இருக்கும். அதனால் கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் படுத்துதுனாலும் சரி தான், நல்ல சேஃபாக இருக்கும் வண்டியை பொறுத்தவரையில். நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கையிலே அந்த அகலம் கூடின வண்டிகள் அந்த வண்டியை பார்ப்போம். இல்லைன்னா படா தோஸ்தில் நல்ல பெரிய வண்டியை தான் பார்த்து அனுப்புகிறோம். Vijay dairy farm எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பரை பார்த்து அதில் கால் பண்ணிவிட்டு நம்மகிட்ட மாடு இருக்குதா இல்லை நான் இருக்கிறேனாங்கக்கூடிய விஷயத்த தெரிஞ்சுட்டு வாங்க.
நான் பாட்டிக்கார நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கிறீங்களா?
மாடுகள் எப்போவுமே நம்மகிட்ட அதிகமாக இருக்கும்.
88 44 22 02.
அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லா மாடுகளும் நம்மளால் போட்டு விட முடியாது. அதனால் நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களோட வீட்டு சூழ்நிலைக்கும் சரி உங்களுக்கும் சரி உங்களுக்கு எந்த முறையில் மாடுகள் இருக்குது, குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பார்த்து தெளிவாக எடுத்துக்கலாம்.